அண்ணே, அண்ணே, நல்லா இருக்கீங்களா? இந்தா.
Bismillah.
வரவா?
சரி.
மழையா தண்ணி அங்கிட்டு வருது, தண்ணிலாம் ஒன்றும் வேறு இல்லையில. சரி, பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க.
சரி.
பாலிடெக்னிக் நோக்கிய பயணம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? அன்புக்கூடு அன்னம் பகிர்ந்திடு நிகழ்ச்சி 228வது நாள். பாலிடெக்னிக் நோக்கி பயணம். இரு நபர்கள் நமது உணவுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். நெருங்கிவிட்டோம். அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
என்னமோ ஆண்டவனா எனக்கு ஒப்படைச்சிருக்காங்க நான்.
இறைவன் மிக பெரியவன்.
ஆமாப்பா.
இங்கே அவரை காண.
அவர் இல்லைப்பா.
ஆள் இல்லையா?
அவர் வெளியில் போயிட்டாருமா.
ஆ.
வெளியில் போயிட்டார்.
சரி, எல்லாத்துக்காக நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க.
கண்டிப்பாக.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். யார் யார் சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்க குடும்பம் வம்சம் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை.
நல்லா இருக்கணுங்க.
பெரியவங்க நீங்களாம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. சரியா? நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.